இனி மேயர் மாளிகையில் அல்லாஹு அக்பர் என்ற பாங்கு சத்தம் கேட்கும். mamdani ஹிட்லரை விட மோசமானவர். அருவருக்கத்தக்க கருத்துக்களை தெரிவித்த அதிகாரி அதிரடியாக நீக்கம். சாட்டையை சுழற்றும் நியூயார்க் மக்கள்.
மம்தானியை ஹிட்லருடன் ஒப்பிட்டு பேசிய ரியல் எஸ்டேட் நிறுவன அதிகாரி வேலையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். நியூயார்க்கில் செயல்படும் JLL real estate என்ற நிறுவனம் தனது அதிகாரிகளுக்கு அனுப்பிய மின்னஞ்சலில் நியூயார்க்கின் புதிய மேயர் ஜோக்ரான் மம்தானியை வாழ்த்துவதாகவும் அவருடன் இணைந்து இணக்கமாக செயல்பட்டு இலக்குகளை அடைய வேண்டும் என தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அந்த மின் அஞ்சலுக்கு பதிலளித்த மூத்த அதிகாரி ஸ்காட் பான்சீர் என்பவர், ஜோக்ரான் மம்தானியுடன் இணைந்து செயல்படக்கூடாது, அவர் ஹிட்லரை விட மோசமானவர், இனி மேயர் மாளிகையில் அல்லாஹு அக்பர் என்ற தொழுகை அழைப்பு கேட்கும் என வெறுப்பை தூண்டும் வகையில் பதிலளித்துள்ளார். இதனையடுத்து அவரை பணியில் இருந்து நீக்குவதாக அதிரடியாக அறிவித்துள்ளது. வெறுப்பை விதைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இதுதான் நிலை என்று அந்நிறுவனம் வெளிப்படையாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அமெரிக்க அரசியல் விமர்சகர்கள், நியூயார்க் மேயராக mamdani தேர்வு செய்யப்பட்டது வெறும் அரசியல் சண்டை அல்ல, மாறாக இது சித்தாந்த, இனவாத, வர்க்க, மதம் சார்ந்த கருத்தியல் போர் என வரையறுத்துள்ளனர். இந்த போரில் நியூயார்க்கின் பெரும்பான்மை மக்கள் மம்தானியின் பக்கமே நிற்கிறார்கள் என கூறியுள்ளனர். ஒரு இந்திய வம்சாவளி இஸ்லாமியர், அதுவும் பொது உடைமை சிந்தனையை ஒட்டி செயல்படும் ஒருவர் அமெரிக்க தேர்தலில் வென்றிருப்பது அமெரிக்காவின் மாபெரும் அரசியல் மாற்றத்தை காட்டுவதாகவும் தெரிவித்துள்ளனர்.